அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு தலைப்பு வந்து நூலை எழுதி அதை வேதம் என்று கூறியோர் யார்? நூலை எழுதி அதை வேதம் என்று கூறியவர் யார்? தமது கரங்களால் ஒரு நூலை எழுதி பின்னர் அதன் மூலம் அற்ப விலையை பெறுவதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான். அல்லாஹ் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் சொன்ன அல்லாஹ் நபி நபிக்கு வஹி வந்த பொழுது அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாட்டையும் ந மலக்குமார்கள் ஓதுவீராகன்னு சொல்ல காட்டியுமே அவங்களுக்கு அல்லாஹ் ஞானத்தை கொடுத்தான். அந்த மாதிரி அவங்க ஓ அவங்க அல்லாஹ் வஹி மூலியமாக இறக்கின வார்த்தையை அவங்க காதால் கேட்டு இன்னொரு சஹாபாக்கள்கிட்ட எழுத சொன்னாங்க. அந்த மாதிரி உண்மையான விஷயத்தை அவங்க எழுதி வச்சதுனால தான் இந்த குரான் வந்து நமக்கு வந்துச்சு. அது இல்லாமல் எனக்கு அல்லாஹ் அல்லாஹ் வந்து அவ அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்த சில மனிதர்கள், யூதர்கள், இந்த யூதர்கள்னா வேதக்காரர்கள் தான். வேதம் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவங்கெல்லாம் வேதக்காரர்கள். இந்த மாதிரி யூதர்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான். அந்த வேதக்காரர்கள் அவங்களா அல்லாஹ் இதுதான் சொன்னான் அப்படின்னு சொல்லி தானா அந்த வேதத்தை எழுதி இதுதான் வேதம்னு சொல்லி அவங்க அற்ப விலைக்கு விற்கிறதுக்காக, காசுக்காக காசுக்காகவும் விற்பாங்க, பூமியில் குழப்பம் விளைவிக்கவும் அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காகவும் அந்த புக்கை வந்து விற்பாங்க. இப்போ பைபிளை பார்த்து எப்படி மக்கள் வந்து ஈசா நபியை இறைவனாக நினச்சி பாவிச்சு இப்போ ஈசா நபியை தான் இறைவன் அப்படின்னு கடவுளுடைய குழந்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வேதக்காரர்கள் பண்ணுற ஒரு விஷயம். அற்ப விலைக்கு இந்த மாதிரி பொய்யான விஷயத்தை பரப்புறதுனால தான் வேதக்காரர்கள் சொல்வதை அல்லாஹ் இந்த மாதிரி சொல்கிறான். இதன் மூலம் அற்ப விலையை பெறுவதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான். அந்த மாதிரி சொல்கிற மனிதர்களுக்கு கேடுதான். அவங்க அதை அதன் மூலியமாக சொன்னாலும் அந்த அதை மனிதர்கள் மற்ற மனிதர்கள் அதை ஃபாலோ பண்ணாலும் அவங்களுக்கும் கேடுதான். அதனால தான் மார்க்க விஷயத்தில் உங்களுக்கு டவுட்டுன்னு இருந்துச்சுன்னா இறுதியாக நபி சொன்ன அந்த வழிமுறையை பின்பற்றுங்க. தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட கேளுங்க. இல்லையா அதுலேயும் மனசில் உங்களுக்கு குழப்பமாக இருக்குது, அல்லாட்ட மன்னிப்பு கேட்டு இறுதியாக நபி என்ன சொன்னாங்களோ அல்ஹம்துலில்லாஹ் அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அவர்களின் கரங்கள் எழுதியதால் அவர்களுக்கு கேடுதான். இது அவர்கள் எழுதினாலும் அவங்களுக்கு கேடுதான். அதன் மூலம் அவர்கள் சம்பாதித்தாலும் அவர்களுக்கு கேடுதான். இந்த அத்தியாயம் அல் பக்கரால வசனம் எழுபத்தி ஒம்போதுல இந்த வசனம் யூதர்கள் தொடர்பாக, யூதர்கள் தான் இந்த மாதிரி வேதத்தை மாற்றி எழுதுனாங்க. அதனால தான் யூதர்கள் தொடர்பாக இறக்கப்பட்டது. அவங்களுடைய தொழுகை வந்து முஸ்லீம் தொழுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவங்க வேற மாற்றமாக தொழுவாங்க. இதுதான் யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இறுதியாக உலகப்போர் வரும். நல்லா வேற எதுலேயுமே அடையாளமாக சொல்லல. ஆனால் யூத மக்கள் இந்த மாதிரி யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மறுமை நாளுடைய அடையாளமாக அந்த போர் வரும். அந்த போரில் மரம்லேருந்து கல்லுலேருந்து எல்லாமே பேசும், யூதர்களை காட்டி கொடுக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். யுக முடிவு நாளினுடைய அடையாளம். அதனால் யூதர்கள் சொல்கிற விஷயத்த நம்ம கண்ணை மூடிக்கிட்டு நம்பாமல், சில வேதக்காரர்கள் அவங்க சொல்கிறத நம்புறதுனால தான் அதை நம்புற அதை நம்பி அதை படி செயல்படுத்துகிறவங்களுக்கும் கேடு தான். அந்த மாதிரி எழுதி அதை விற்பனை பண்ணி அதன் மூலிமா சம்பாரித்து அதன் மூலியமாக அவங்க வாழ்ந்தாலும் அவங்களுக்கு கேடு தானே அல்லாஹ் சொல்கிறான். அதான் தங்கள் கைகளால் ஒரு நூலை எழுதி என்ற இந்த வசனம் வேதங்க வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இறங்கியது. வேதம் கொடுக்கப்பட்டது யாருக்கு? யூதர்களுக்கு. அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். அதே மாதிரி இஞ்சிலும் ஈசா நபிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த மக்கள் எப்படி அதை மாற்றி எழுதிட்டாங்க. ஈசா நபி நமக்கு இறை தூதராக தான் வந்தாங்க. ஆனால் மக்கள் எப்படி மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா? ஈசா நபியை இறைவனாக நினச்சிட்டாங்க. இறைவன் வந்து பிள்ளை, இவருடைய பிள்ளை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க பாருங்க. அல்லாவுடைய பிள்ளை தான் ஈசா நபின்ற மாதிரி சில மக்கள் நவுது பில்லாஹி மின்ஹா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சொல்கிற மனிதர்கள் உலகத்திலேயே இது ஒரு வார்த்தை பிடிக்காத ஒரு வார்த்தை அல்லாவுக்கு இந்த வார்த்தை தான். நீ எனக்கு மகன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த மனிதர்களுக்கெல்லாம் அல்லாஹ் மறுமையில் எப்பேற்பட்ட ஒரு தண்டனையை கொடுப்பான்னே நம்மளால யோசிக்க முடியாது. தயவுசெய்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் மனசில் இருந்துச்சுன்னா நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் மன்னிச்சிரு அல்லான்னு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிக்கோங்க. அல்லாஹ் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, அவன் தனித்தவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அதான் தங்கள் கைகளால் ஒரு நூலை எழுதி கொன்ற வசனம் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தொடர்பாக. அந்த வேதம் இந்த இந்த இப்படி சொல்லி எழுதுறதுனால தான் அல்லாவுக்கு மறுப்பான ஒரு விஷயத்தை பரப்புறாங்கன்னு அல்லாஹ் இந்த வசனத்தை நபிக்கு இறக்கி வச்சாங்க. அதை நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்காங்க. இதை தான் அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி அவர்கள். நூல் ஜுனானுல் குப்ரா நசாயி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, புகாரியின் கல்ஹாஃப் ஆலுல் இபாத் நானூற்றி பதினொன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.